Horizontally type mask tool பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு ஹரிசாண்டல் Type Tool click பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா third one horizontal type mask tool select பண்ணிக்கிறீங்க. டாக்குமெண்ட்டில் ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா குயிக் மாஸ்க் மோடுக்கு சேஞ்ச் ஆகிக்கும். இப்போ நம்ம டெக்ஸ்ட்டு கர்சர் பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. டெக்ஸ்ட்டு டைப் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரீம் ட்ரைனிங்னு டைப் டெக்ஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம இது ஆல்ரெடி முதலே பார்த்ததான். ஃபாண்ட்டோட ஓரியன்டேஷன் பட்டன் நம்ம எப்படி வேணால் கொடுத்துக்கலாம். அடுத்து ஃபாண்ட்டோடைய ஃபேமிலி, ஃபாண்ட்டோட ஸ்டைல், ஃபாண்ட்டோடைய சைஸ், அடுத்து வந்து மெத்தட், ஷார்ப்பாக வேணுமா ஸ்ட்ராங்காக வேணுமான்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். லெஃப்ட் வேணுமா, சென்டர் வேணுமா, ரைட் வேணுமா நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் பாரில் இதோட கலர் மட்டும் மென்ஷன் பண்ண முடியாது நம்மளால். அடுத்து ரேப்பிடு டெக்ஸ்ட் ஆப்ஷனும் நீங்கள் கொண்டு வந்துக்கிங்க முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த டெக்ஸ்ட் நம்ம டைப் பண்ணி முடிச்சிட்டோம்னா ஜஸ்ட் ஏதோ ஒன்று வேற ஒரு டூலை செலக்ட் பண்ணினீங்கன்னா நம்ம டைப் பண்ணோம் இல்லையா, அது வந்து இப்போ செலெக்ஷனாக உங்களுக்கு வியூவில் தெரியும். இப்போ நீங்கள் இந்த செலெக்ஷனுக்கு வந்து என்ன கலர் வேணாலும் கொடுத்துக்கலாம், அல்லது கிரேடியன்ட் எஃபெக்ட் என்ன எஃபெக்ட்னாலும் நீங்கள் கொடுத்துக்க முடியும். இப்போ இந்த ஃபோர் கிரவுண்ட் கலர் இருக்குது இல்லைங்களா, இது இங்கே கொடுக்கணும்னா பெயிண்ட் பக்கெட் டூல் எடுத்துகிட்டு ஜஸ்ட் இங்கே ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கலர் வந்து இங்கே ஃபில் ஆகிடும். அப்படி இல்லாட்டி இது கிரேடியன்ட் கொடுக்குறதா இருந்தால் கிரேடியன்ட் டூல் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. கிரேடியண்ட்டில் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. இப்போ வந்து உங்களுக்கு கிரேடியண்ட்டு கொடுத்துட்றோம். ஹரிஜாண்டல் Type Mask Tool, இதில் நீங்கள் டைப் பண்ணக்கூடிய லெட்டர் வந்து உங்களுக்கு டெக்ஸ்ட்டாக இருக்காது, லேயராக கன்வெர்ட் ஆகிக்கும். நீங்கள் லேயர் பேலட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பேக்ரவுண்ட் லேயரில் தான் நம்ம கொடுத்தது ஸ்டோர் ஆகிருக்கு. முன்னே நம்ம பார்த்தது வந்து டெக்ஸ்ட்டாக ஸ்டோர் ஆகிருக்கு, டெக்ஸ்ட்டை எடிட் பண்ண முடியும். இந்த மாதிரி டைப் மாஸ்க்கை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த டெக்ஸ்ட்டை வந்து நம்ம எடிட் பண்ணிக்க முடியாது, திரும்ப தான் ரீப்ரொடியூஸ் தான் பண்ணியாகணும். ஓகே, ஹரிஜாண்டல் டைப் மாஸ்க்கும் வெர்டிக்கல் டைப் மாஸ்க்கும் முடிஞ்சுது.